பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில விருச்சக ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வந்து சேருங்க. நம்மளுடைய விருச்சக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க உண்மையானவங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை நடந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட விருச்சக ராசி உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிட்டு உயிரோட வாழ்றதே பெரிய அதிசயம். நாங்க எப்படிமா சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. விருச்சக ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. ஆமாங்க, இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பண புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் நீ வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கு ஏத்த வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நம்மளுடைய விருச்சக ராசி ஒரு சாதாரண ராசி இல்லைங்க. அது ஒரு மர்மம், நெருப்பு மற்றும் நிழல் போன்றதுங்க. விருச்சக ராசிக்காரங்க ஏகபோக வாழ்க்கையை அனுபவிக்க வரவில்லை. கஷ்டம் இல்லாமல் வெளிச்சம் வராது. இவர்கள் படும் கஷ்டங்கள் தண்டனை அல்ல, அது ஒரு சுத்திகரிப்பு. பழைய கர்மாவை எரிக்கக்கூடிய நெருப்பு. இது மறுபிறப்புக்கான பாதை. விருச்சக ராசிக்காரங்க நல்லவர்கள், ஆனால் இவர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர்கள் மனதில் ஒவ்வொரு நாளும் எழுந்துகிட்டே இருக்குதுங்க. விருச்சக ராசிக்காரங்க யாரையும் கஷ்டப்படுத்த வரவில்லை, ஆனா மற்றவர்களால் காயப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவர்கள் பல ஜென்மங்களுக்கு பிறகு பிறக்கும் ஆன்மா. முந்தைய ஜென்மத்துல அதிகாரத்துடன் இருந்ததால் தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது ஆழமான காயம் ஏற்பட்டிருக்கும். இந்த கர்மம் இப்போது சுத்தமாகிறதுங்க.
ஆரம்பத்துல வலி நிறைந்ததாகவும் நடுவுல புரட்சிகரமாகவும் கடைசியில அமைதியான ஒளி பொருந்திய வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க போறீங்க. இவர்கள் நேர்மை, உண்மை, ஆழம் போன்றவற்றை தாண்டி எதையும் யோசிக்க முடியாது. விருச்சிக ராசியினரால் உண்மையை மறைக்க முடியாது. ஆனால் உலகம் பொய்யை தான் விரும்புகிறது. இவர்கள் களி உலகத்துக்கு செட் ஆக மாட்டாங்க. திருடனுக்கு திருடன் நண்பன். ஆனால் விருச்சிக ராசினர் உண்மையாய் இருப்பதால் எல்லாருக்கும் திருடுவது போல் தெரியுதுங்க. அவர்களுடைய நேர்மை தான் அவர்களுக்கு மூச்சாக இருக்கும். விருச்சிக ராசினரின் மனம் கடல் மாதிரி, அதில் வலி அதிகம். அவர்கள் வெளியில் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் தெரிந்தாலும் உள்ளுக்குள்ள பல புயல்கள் அடித்து கொண்டே இருக்குதுங்க. இந்த உலகம் வெளிப்படையான வெற்றியை கடவுளாக பார்க்குது. நல்லவன் கஷ்டப்பட்டால் யாரும் கேட்பதில்லை. ஆனால் கெட்டவன் சிரிப்பான். நல்லவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து கெட்டவன் சிரிக்கிறான். கெட்டவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு மட்டும் கடவுள் கொட்டி கொடுக்கிறார் என்று யோசிக்கிறோம். கெட்டவனுடைய சோதனை கொஞ்சமாக இருக்கிறதுனால சீக்கிரமா முடிந்துவிடும். ஆனால் நல்லவனுக்கு நிலையான சந்தோஷம் கிடைக்கும். கெட்டவனுடைய கர்ம கணக்கு இன்னும் தீர்க்கப்படவில்லைங்க. கெட்டவனுடைய சிரிப்பில் அமைதி இருக்காதுங்க. ஆனால் நல்லவனுடைய சிரிப்பில் தெய்வம் இருக்கும். கெட்டவன் தப்பு தண்டா பண்ணி பணம் சேர்த்திருக்கான், அதை பாக்குறதுக்காகவே அவனுக்கு மன போராட்டம் அதிகமா இருக்கும். நல்லவன் ஒரு ரூபாய் இருந்தாலும் நிம்மதியா தூங்குவான். அவனுடைய நிம்மதியை பார்த்தா கெட்டவனுக்கு பொறாமையா இருக்கும். நல்லவருடைய கண்கள்ல தெய்வ ஒளி இருக்கும். சோதனையில எரிந்து போனாலும் தங்கம் தங்கம் தான். விருச்சக ராசிக்காரங்க கஷ்டப்பட்டா அவர்கள் தங்கமாக மின்ன போறாங்க அப்படின்னு அர்த்தம்ங்க. விருச்சக ராசினர் சிறு வயதில் நம்பினவர்களால் காயப்பட்டு இருக்காங்க. ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி இருப்பார்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு பணம், அமைதி, செல்வாக்கு, உயர்வு, ஆன்மீகம் எல்லாமே உங்களை தேடி வரும். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்கும். விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் ரொம்ப எமோஷனலான டைப்புங்க. ஒருத்தவங்களை நம்பிட்டா சாகிற வரைக்கும் அவங்க கண்ணு முன்னாடி அவங்க தப்பானவன் தெரிஞ்சா கூட அந்த நம்பிக்கையை மாத்திக்க முடியாது. காதல்ல மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. விருச்சக ராசி பெண்களுக்கு சக்தி வடிவம், ஆளுமை, கர்ம சுத்திகரிப்பு, பேரன்பு, பெருங்கோபம் கொண்டவங்க. இவங்க வீட்டுக்கு பெரிய ஒளியை தரக்கூடியவங்க. ஒரு வீட்டுல விருச்சக ராசி பெண்கள் இருந்தா அந்த வீட்டுடைய ஒட்டுமொத்த அதிர்ஷ்டமும் இவங்க தாங்க. அந்த குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பை இவங்க தான் ஏத்துப்பாங்க. இவங்க அழுத இடத்துல தெய்வம் கால் பதிக்கும். விருச்சக ராசி பெண்கள், ஆண்கள் எல்லாரும் இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் பெற்றவங்க. விருச்சக ராசியினர்களுக்கு ஆராய்ச்சி துறை, மருத்துவத்துறை, ஜோதிடம், கடல், போலீஸ், சைக்காலஜி போன்ற துறைகள் சிறப்பான துறையாக இருக்கு. அவர்கள் ஒருத்தவங்களை பார்த்தா அடுத்த நொடியே அவங்க யாரு, என்ன, எப்படிப்பட்ட வேலைக்கு சொந்தக்காரங்க, நல்லவனா கெட்டவனாங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. பணம் தாமதப்படும் இவங்க கைக்கு வர்றதுக்கு. ஆனா கையை நிரம்பாம போகாது. முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ஆறு வயசுல ஒரு போர்க்காலம் வருங்க, புரட்சி வரும். முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுல நல்ல உயர்வான வெற்றியை அனுபவிப்பீங்க. தினமும் காலையில தியானம் பண்ணுங்க, சூரிய வழிபாடு செய்யுங்க, அதிகமா தண்ணீர் குடிங்க, செவ்வாய் பகவானுக்கு பரிகாரம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க, அம்மன் வழிபாடு செய்யுங்க. விருச்சிக ராசினர் கோபத்துல முடிவெடுக்கவே கூடாது. யாரையும் பழி வாங்குறதுக்காக உங்க மனசுல எண்ணம் இருக்கவே கூடாது. குற்ற உணர்ச்சியை தவிர்த்துருங்க. நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட மனசு விட்டு பேசாதீங்க. யாரையும் நம்ப கூடாது. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். விருச்சக ராசியினர் உள்ளம் சுத்தம்ங்க. அவர்கள் நம்பினவர்களால் காயம் அடைஞ்சிருப்பீங்க, பெரும் துன்பத்தை அனுபவிச்சிருப்பீங்க. குடும்பத்துல மதிப்பை பெற்றவனுக்கு ரொம்ப தாமதமாகும். நல்லது செஞ்சாலும் கெட்ட பெயர் தான் வந்திருக்கும். விருச்சக ராசி என்ன ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க. ஒரு முறை யாருமே தான் இவங்க வச்ச நம்பிக்கையை உடைச்சிட்டாங்கன்னு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இவங்க மனசு ரொம்பவும் வருத்தமாயிடுங்க. குற்றத்தை சகிச்சுக்கவே மாட்டாங்க. காதல ரொம்ப உண்மையா இருப்பாங்க. குடும்பத்துக்காக உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டாங்க. நல்ல மனுஷங்க நிறைய பேர் பயன்படுத்தி இருப்பாங்க. ஒரு சில சமயங்கள்ல இவங்க செய்த தப்பை இவங்க தலையில ஏத்திடுவாங்க. விருச்சக ராசி தான் வெற்றியை கொண்டாடி இருக்கும். சித்தர்கள் போல அழகான மனசுக்கு சொந்தக்காரங்களாய் இருப்பாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சக ராசியினர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவில், அதே மாதிரி பாலனிய கோட்டை கிருஷ்ணர் கோயில், திருக்கடையூர் அம்மன் கோவில், திருப்பரங்குன்றம் முருகன் கோவில். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு, கருப்பு, நீலம்ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்பது ஏழு எட்டு. அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணா, ஓம் சரவண பவ, ஓம் ஸ்ரீ காளிகாம்பிகே நமக. விருச்சக ராசிக்காரங்களே, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை வந்து பலமாக்கும். உன்னுடைய கண்ணீரை கடவுள் வீணாக்க மாட்டார். நீ அழுத இடமே உனக்கு ஆசீர்வாதம் செய்யப்பட்ட இடமாக மாறும். எந்த இடத்துல நீ தலை குனிஞ்சு நின்னையோ அங்கேயே உன் தலை வந்து நிமிர வைப்பாருங்க. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது. அது ஒரு சுடர், ஒரு நெருப்பு. நீ ஒரு அழகான ஒரு மனிதர். நீ விழுந்தாலும் எரிய மாட்ட, எரிந்தாலும் அழிய மாட்ட, அழிந்தாலும் உடைந்து போக மாட்ட. விருச்சக ராசிக்காரர்கள் வலிங்கிற சொல்லுக்கு இடம் கிடையாதுங்க. வெற்றியாக மா மாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க, சக்தி கொண்டவங்களா இருப்பாங்க. ஒரு நாள் நீ நினைப்ப, இந்த கஷ்டம் எல்லாம் எனக்கு வந்தது தேவைதான், இந்த கஷ்டம் எல்லாம் இருந்ததுனாலதான் நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கேன். விருச்சக ராசிக்காரங்க ஆழமான அழகான காயங்கள்ல சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடியவங்க. ஒவ்வொரு காயமும் ஒவ்வொரு சக்திங்க. உங்களுக்கு உன்னுடைய காலம் வந்துருச்சு, உனக்கான ஒளி வருது, உனக்கான நிம்மதி வருது. நம்பிக்கை மட்டும் கைவிடாத. விருச்சக ராசிக்கு இந்த பதிவு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கும். துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கிறவங்க நம்மளோட விருச்சக ராசிக்காரங்க. இனி எந்த துன்பமும் நம்மளை ஒண்ணுமே பண்ண முடியாது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க சூழ்ச்சிகள் நிறைந்த சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. மற்றவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும் குணாதிசயங்கள் கொண்டவங்களாக இவங்க இருக்காங்க. பல எதிரிகளை சமாளித்தும் மற்றவங்களோட தவறான அபிப்பிராயங்களை எதிர்கொள்ளக்கூடியவங்களா இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதனால இவங்க கோபமாகவும் தனிமைப்பட்டவர்களாகவும் மாறப்படுறாங்க. வெளியில கரடு முரடாக தோன்றினாலும் உள்ளுக்குள்ள மென்மையான மனதுடையவங்களா இவங்க இருப்பாங்க. கடந்த காலங்கள்ல பல கஷ்டங்களையும் அவமானங்களையும் இவங்க அனுபவிச்சிருக்காங்க, வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. கிரக நிலைகள் சாதகமா மாறுவதால விருச்சிக ராசினர் நல்ல பலன்களை பெற போறீங்க. சனி, குரு, செவ்வாய், ராகு ஆகிய நான்கு கிரகங்களும் உதவிகரமா இருக்குதுங்க. செவ்வாய் முயற்சிகளுக்கு சிறப்பை சேர்க்கும். குரு சில தடைகளை ஏற்படுத்தினாலும் மன வலிமையால் அதை சமாளிக்கலாம். சனி உழைப்பை சோதிச்சு அதற்கான பலன்களை தருவாருங்க. ராகு நல்லவர், யாரு கெட்டவர் என்பதை வெளிப்படுத்துவார். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மனதளவுல சில சோதனைகள் இருந்தாலும் வெளி உலகத்துல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு வாழ்க்கை மேம்பட போகுது. புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க போகுது. கல்வி முயற்சிகளை தடைகள் இருந்தாலும் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடும் போது கவனம் தேவைங்க. பழைய கடன்கள் அடைக்கப்படும். காதல் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். திருமண யோகம் உண்டாகும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல சிவபெருமானை பதினோரு முறை வலம் வந்து ஜபம் செய்வது மன அமைதியை தரும். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில வழிபாடு செய்வது உழைப்புக்கு உண்டான பலனை தரும். சனிக்கிழமைகளை கருப்பு உளுந்து தானம் கொடுக்கிறதும், புதன்கிழமைகளை விஷ்ணு சன்னதியில தீபம் ஏற்றுவது உங்க வாழ்க்கையில முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தீங்கன்னா ஆறு, ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு, கருப்பு, பச்சைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்கிழக்கு, வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை, முல்லைங்க. சனி உழைப்பை ஆசீர்வதிக்கிறார். செவ்வாய் தைரியத்துக்கு தீப்பொறி போல் செயல்படுறாருங்க. குரு பாதையை வெளிச்சமாக்கி தராருங்க. விருச்சிக ராசினர் யாரையும் நம்பாம பண விஷயங்களை கவனமா இருக்கணுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது மிகவும் முக்கியம். முருகப்பெருமானை நினைச்சு ஓம் சரவண பவ என்று ஜெபித்து குரு பகவான் மற்றும் சனீஸ்வர பகவானை போற்றி துதிப்பதும் நன்மையை தரும் உங்க வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலகட்டங்களை விருச்சிக ராசினர் வெற்றியை நோக்கி பயணிக்க போறீங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போறாங்க. உங்க கையில பண புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை நம்ம அடைய நினைச்சா மட்டும் பத்தாதுங்க.
முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழலை வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலி உலகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்களா அப்படின்னு நம்ம தெரியாத வரைக்கும் நம்ம முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டுங்க, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. அடுத்ததான் நம்முடைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குடும்பத்துல குதூகலம் அதிகரிக்க போகுது. ஆடம்பர பொருட்களை வாங்க போறீங்க. கடந்த காலமாக தடைபட்டிருந்த அனைத்து காரியங்களுமே கைகூடி நடக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க குடும்பத்துல தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்க கையில பணங்காசு இருக்க போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் நாலஞ்சு பேர்கிட்ட பணங்காசு கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் தரக்கூடிய அளவுக்கு செல்வாக்காக உயர போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையே அழகான வாழ்க்கையா மாறப்போகுது. அடுத்ததான் நம்முடைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. விருந்துகள்ல கலந்து கொண்டு குடும்பத்தோடு சந்தோஷமா இருக்க போறீங்க. குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக மறைய போகுது. தம்பதிகளுக்கிடையே நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. பிரிந்திருக்கும் குடும்பம் ஒன்று சேர போகுது. உத்தியோகம் பார்க்கிறவங்க பின்தங்கிய நிலை மாறி முன்னேற்றம் காணப்பட போறாங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் நீங்க போகுது. இது நாள் வரைக்கும் கஷ்டம் நிறைந்த உங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலங்களில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அழகான வாழ்க்கையா மாறப்போகுது. அடுத்ததா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் திறமை மேம்பட போகுது. கோரிக்கைகளை நிறைவேற்றிக்க போறீங்க. விரும்பிய இடத்திற்கு பணியிட மாற்றம் கிடைக்க போகுது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருக்க போறாங்க. சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேரப்போகுது. வேலையின்றி தவிக்கும் படிக்காதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது.
உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிலை ஏற்பட போகுதுங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வர போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காத உங்க அப்பா அம்மா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. அப்படி நீங்க கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உதவி செய்வதன் மூலமா உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துன்பங்கள் குறைஞ்சு இன்பங்கள் உங்களுக்கு இரட்டிப்பா கிடைக்கும். கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு நீங்க இரண்டு மூணு லட்சம் கூட செலவு பண்ண வேண்டிய தேவை கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க, ஒரு சாப்பாடு வாங்கித்தாங்க. இப்படி நீங்க உதவி செய்வதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. நல்லது நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.